ஹாய் மக்களே, இன்னைக்கு கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அது கொத்தவரங்காய் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூட்லேயே கிண்டி விடுங்க. இப்போ kothavarangai poriyal ready ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.